செல்வப்பெருந்தகை மீதான அண்ணாமலையின் குற்றச்சாட்டு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அது உள்ளபடியே அதிர்ச்சியும் மிகுந்த வேதனையும் தரக்கூடிய அந்த குற்றச்சாட்டு அது அமைஞ்சிருக்கு. என்ன சொல்றாருன்னா, ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லி ஒரு கடும் குற்றவாளி போன்று குண்டாசுல தான் போய் அவர் இருந்திருக்காங்கன்ற தகவல்லாம் அவர் சொன்னது மிகுந்த அதிர்ச்சி. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு பெரிய தலைவர் வந்து அந்த நாற்காலியை அலங்கரிக்கிறார் என்கின்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கெல்லாம் இருந்தது. ஏன்னா சுதந்திரத்திற்கு காரணமாக இருந்த கட்சிக்கு இது போன்ற தலைவர் தான் வருவது சிறப்பு என்று மகிழ்ச்சி கொண்டிருந்த நிலையில இன்னும் கேட்டா அவங்க விஜயதாரணின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ சமீபமாக அவர் பிஜேபி போயிட்டாங்க. அவங்க கடந்த காலத்துல 3 முறை காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்தாங்க. பல ஆண்டுகளாக அவங்க இருக்காங்க. அவங்களே ஒரு பேட்டில சொன்னாங்க, இன்னும் சிறந்த செல்வப்பெருந்தகை இந்த அளவுதான் இருக்கும், பிரச்சனை இருக்குன்றதுலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. யாருக்கும் அவங்கள தெரியாது. அவர் பல கட்சியில இருந்து வந்தாரு, காங்கிரஸ்க்கு அவர் புதுசுதான். அதனால பெரிய பின்புலம் அவரை பத்தி எனக்கு தெரியல. நானே 30 ஆண்டு கால காங்கிரஸ்காரன், எனக்கே தெரியும். நான் ஒரு கட்சியில அப்பதான் அவர் தன்னை இணைச்சிட்டாரு. அதனால பெரிய பின்புலம் எனக்கு தெரியல. ஆனா இதை வந்து சர்வசாதாரணமா மேலிடம், காங்கிரஸ் மேலிடம், குறிப்பா சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அவர் இருக்கார் இல்லையா, அவர் அந்த அகில இந்திய தலைவர், அவங்களாம் வந்து அவ்வளவு எளிதாக கடந்து போகக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அவர் மிகப்பெரிய தலைமை, நல்லா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, நல்லாவே நல்ல ஒரு தோக்கத்தை கொடுத்துருக்காரு. குற்றம் பார்க்க சுற்றம் இல்லை என்பதை போல அத்தனை குற்றத்தையும் பார்க்காம அவருடைய சிறப்பும் நம்ம பார்க்கணும், ஒன்றும் பிரச்சனை. அதே பட்சத்தில் அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் தலைமை மிகப்பெரிய அளவில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். கேட்டால் அந்த கட்சிக்காரங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க, வாக்குவாதம் என்ன பண்றாங்க, அமித்ஷா இது போன்ற குற்றம் வழக்குகள்லாம் இருந்தது, அதை கேட்டீங்களா? கேட்டா ஒரு குற்றத்தை இன்னொரு குற்றத்தோட ஒப்பிடக்கூடாது. அங்க தப்புன்னா நம்ம தப்பு செய்யலாம். அது பிஜேபி, இது காங்கிரஸ். காங்கிரஸ் இன்றைக்கும் தமிழகத்துல 50-60 ஆண்டு காலம் ஆட்சி இல்லை என்று சொன்னாலும் ஒரு 8-10% மௌனமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலை எதற்குன்னா அது தியாகத்தின் அடிப்படையில காமராஜ் வழி வந்த ஒரு கட்சி. அதற்கு வந்து இதை வந்து நியாயம் அமித்ஷாவை சொல்லி நியாயப்படுத்தக்கூடாது. அந்த அமித்ஷா கூட இந்த காலத்தில் குஜராத்துடைய பிஜேபி மாநில தலைவராக அமர்ந்தது இல்லை. அதை மனதில் கொண்டு, ஏன்னா எப்பேற்பட்ட காமராஜர், கக்கன், எப்பேற்பட்ட தலைவர்கள், மூப்பனார், குமரி அனந்தன் போன்ற பல சிறப்பு வாய்ந்த தலைவர்கள் அமர்ந்த ஒரு நாற்காலி.
அத்தகைய நாற்காலியில கரைபடிந்த நபர்கள் அமரக்கூடாது என்பதில் காங்கிரஸ் கட்சி மிகுந்த தெளிவாக இருக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து அவங்களோட உள்கட்சி பிரச்சனை. உள்கட்சி பிரச்சனை வந்து காங்கிரஸ் பிரச்சனை ஒரு பொது பிரச்சனை தான். அதுல கரைபடியாத ஒரு தலைவர் அந்த நாற்காலியை அலங்கரிக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு காங்கிரஸ் அபிமானிக்கும் விருப்பமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் கொஞ்சம் அவருடைய நிலை, அவரோட முதிர்ச்சி, அதாவது ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரே தவிர ஒரு கட்சியுடைய தலைவராக வரும்போது கொஞ்சம் முதிர்ச்சி, ஒரு பக்குவத்தை அவர் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும் என்பதுதான் இவருடைய சிந்தனையா இருக்கு. எப்படின்னா, அவர் சொல்ற ஒரு பேட்டியில கடந்த வாரத்துல 50 ஆண்டுகள் நாங்கள் திமுக தான் கூட்டணி போவோம், கூட்டணி இருப்போம், எங்களுடைய கூட்டணி அசைக்க முடியாது, பிரிக்க முடியாத கூட்டணி அப்படின்னு சொல்ற ஒரு அடிமைத்தனமா ஒரு காங்கிரஸ் கட்சியை போய், அப்ப காமராஜர் ஆட்சி வர வேண்டிய அவசியமே இல்லையா? நீங்க போய் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு போய் காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்றீங்க. கேட்டா எதிர் கட்சிக்காரங்க அவங்க கட்சி வழக்கத்துக்கு தான் அவங்க பேசிப்பாங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு உண்மையான பேச்சா, இல்லைன்னா பொழுதுபோக்கு பேச்சா, இல்லைன்னா அரசியல் கோசஸ் பேசுற பேச்சா? தயவு செஞ்சு நீங்க அதை தெரியப்படுத்தணும். காமராஜர் ஆட்சி கொண்டு வரலன்னா எப்படி நீங்க 50 ஆண்டு காலம் தொடர்ந்து திமுக உறவை பிரிக்கவே முடியாது? அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்றது தலைவர் பண்பே அல்ல. தயவு செஞ்சு அதை உணர வேண்டும். ஏன்னா கடந்த காலத்துல திமுக கிட்ட போய் மிக குறைந்த அளவு 28 சீட்டு 28 சீட்டை வாங்கி கண்ணீர் விட்டு வெளியே வந்தார். ஒரு மாநில தலைவர் சீட்டு கம்மியான கட்சியில் அழிந்த வரலாறு உலகத்திலேயே ஒரு கட்சி கொண்டு அந்த கட்சிக்கு எது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி. அதனுடைய மாநில தலைவர் அழகி வெளியில வந்து கண்ணீர் விட்டார். இந்த மாதிரி என்னுடைய ஆட்சி ஆளுமை கீழே இருக்கிற கட்சிக்கு இவ்வளவு குறைந்த சீட்டு இருக்குது, அதனால எதிர்காலத்துல நீங்க செல்வ பெருந்தகையும் கண்ணீர் விட்டு வெளியில வர நிலைமை ஏற்படும் என்பதை மனதில் கொள்ளணும். அந்த காலத்துல பாருங்க, ஐயா மூப்பனார் அவர்கள் திமுக கிட்ட போறாரா அதிமுக கிட்ட போறாரா என்ற ஒரு நிலை இருந்த போது கடைசி வரைக்கும் தன்னுடைய கூட்டணி என்பது வெளிப்படுத்தினார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாமினேஷன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆதரவு கொடுத்து அவருடைய இல்லத்துக்கு போறார். அப்போ தமிழ்நாடு தமிழ்நாடு அப்படியே பரண்டது. அதே போல நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும் போது இவர் கட்சியை உடைக்க போறாரா இல்லைன்னா அதிமுக கூட்டணி ஏற்று இருக்க போகிறாரா என்ற நிலைமை இருக்கும்போது அதே மாதிரி 15 நாள் ஒரு மாசம் இருக்கும்போது கட்சியை உடைக்கிறாரு. சின்னத்தை வாங்குறாங்க, சைக்கிள் சின்னம் மிகப்பெரிய அளவில் 20க்கு 20, 100க்கு 100 சீட், 40 சீட்டு திமுக கூட்டணி எப்படி வென்றதோ அதே போல அந்த காலத்தில் மீனா முதல்ல ஒரு சாதனையை படைச்சாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அந்த கூட்டணி கட்சிக்கு நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்பது கடைசி நேரம் வரைக்கும் அதோட ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவன் தான் ஒரு வெற்றி பெற்ற தலைமையை அடைய முடியுமே தவிர இப்பயே போய் என்று பிரிக்க முடியாது 50 ஆண்டு காலம் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அழகிரியை போல் நீங்களும் கண்ணீர் விடக்கூடிய வாய்ப்பு எதிர்காலத்தில் ஏற்படும் என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு. வேண்டுகோள். வணக்கம்.